rajakamangalam அருகே திருமண வீட்டுக்கு அணிய இரவல் வாங்கி 81 பவுன் நகை அபகரிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள காரவிளையை சேர்ந்தவர் ராம். இவருடைய மனைவி சவுமியா, வயது 30. இவர்களும் ஆளூர் தோப்புவிளையை சேர்ந்த அஜின், வயது 32 என்பவரும் உறவினர்கள். அஜினின் மனைவி சுகன்யா, வயது 31, திருமண நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போது சௌமியாவிடம் நகைகளை வாங்கி அணிந்து செல்வதும் அவற்றை விழா முடிந்ததும் திருப்பிக் கொடுப்பதும் வழக்கமாக இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த மே மாதம் 23ஆம் தேதி சுகன்யா அவருடைய கணவர் அஜின் மற்றும் கணவரின் நண்பரான ஈத்தாமொழி பூவன்குடியிருப்பை சேர்ந்த சிவகுகன், வயது 30 ஆகியோர் சௌமியாவின் வீட்டுக்கு சென்று திருமண நிகழ்ச்சிக்கு செல்வதாக கூறி நகை கேட்டனர். அவரும் அவர்கள் கேட்டுக்கொண்டதுபடி 81 பவுன் நகைகளை கொடுத்தார். நகைகளை பெற்றுக்கொண்ட அவர்கள் அவற்றை 26ஆம் தேதி திருப்பி தந்து விடுவதாக கூறிவிட்டு சென்றனர். ஆனால் அவர்கள் கூறிய நாளில் நகையை திருப்பிக் கொடுக்கவில்லை. இதுகுறித்து சவுமியா சுகன்யாவிடம் தொடர்ந்து கேட்டு வந்தார். ஆனால் அவர்கள் நகைகளை திருப்பிக் கொடுக்காமல் இருந்து வந்துள்ளனர். இதுகுறித்து சவுமியா ராஜாக்கமங்கலம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நகைகளை அபகரித்த சுகன்யாவை கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அஜின் மற்றும் சிவகுகன் ஆகியோரை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர்.